சர்க்கார் படத்தோட வெற்றியை தொடர்ந்து thalapathy vijay சார் மூணாவது முறையா atlee யோட டைரக்ஷன்ல தன்னோட அறுபத்தி மூணாவது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல விஜய் சாருக்கு ஜோடியா nayanthara கமிட் ஆயிருக்காங்க. இது வரைக்கும் முப்பது சதவீத படப்பிடிப்பை கம்ப்ளீட் பண்ணியிருக்க படக்குழு இப்போ சென்னை பிரசாத் லேப் ஸ்டுடியோவில் அமைக்கப்பட்டிருக்கும் கிரீன்மேட் செட்டில் இந்த படத்தோட படப்பிடிப்பை வேக வேகமா நடத்தி வந்துட்டு இருக்காங்க. திட்டமிட்ட தேதிக்கு முன்னாடியே இந்த படம் தயாராகிடும் அப்படின்னு atlee சொன்னதுக்கடுத்து இந்த படம் தீபாவளிக்கு முன்னாடியே, அதாவது ஆகஸ்ட் மந்த்ல வெளியாகும் அப்படின்னு பல தகவல்கள் வெளியாகிருந்துச்சு. இதனால ரசிகர்களும் குழப்பத்துல இருந்தாங்க. வெளியாகி இருக்கும் இந்த தகவலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் ஒருவரான அர்ச்சனா கல்பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அறுபத்தி மூணு படத்தோட ரிலீஸ் தேதி குறித்து வெளியான எந்த ஒரு தகவலும் உண்மை கிடையாது. விஜய் அறுபத்தி மூணாவது படம் ஏற்கனவே திட்டமிட்டபடி வரும் தீபாவளிக்கு தான் வெளியாகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இப்படி இருக்குன்னு ஒரு பக்கம் ஆகஸ்ட் மந்த்ல தன்னோட அறுபத்தி மூணாவது படம் வெளியாகிறதுல thalapathy vijay சாருக்கு துளியும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரியும், தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணாதான் படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங்கும் வசூலும் இருக்கும் அப்படின்ற மாதிரியும், சர்க்கார் படத்தோட முதல் நாள் வசூலான முப்பத்தி மூணு கோடியை இந்த படம் மிஞ்ச வேண்டும் அப்படின்னு thalapathy vijay சார் நினைக்கிறாராம். அதனால கண்டிப்பா வரும் தீபாவளி ட்ரீட்டா தான் விஜய் அறுபத்தி மூணாவது படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு thalapathy vijay சார் உறுதியா இருக்காராம். இப்போ இந்த தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அறுபத்தி மூணாவது படம் தீபாவளிக்கு வெளியானா மிகப்பெரிய ஓப்பனிங்கும் வசூலும் இருக்குமா, இல்ல ஆகஸ்ட் மந்த்ல வெளியானா மிகப்பெரிய வசூலும் ஓப்பனிங்கும் இருக்குமா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.